மடங்கி போகாத குணமும் இரத்தத்தில் வீரமும் கொண்ட அக்னி குலத்தின் வன்னியர்கள் பரம்பரையில் வன்னி மகள் நான் என்று சொல்வதில் பெருமையுடன் என் பேச்சை தொடர்கிறேன் போர் வாழை தனது கொடியின் சின்னமாக கோட்டைகளை வென்று புலியென பாய்ந்து களம்பல கண்டு எந்த வேகாதி பத்தியத்துக்கு காலம் காலமாக கோலோச்சி நின்று தமிழ் பேராட்சியை பண்டார வன்னியன் பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள் திரை செலுத்த மறுத்து திட்டங்கள் வகுத்து அந்நியரை வீர மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் உழுது பண்பட்ட மண் அன்றி அந்நியரை தொழுது புண்பட்ட மண் அல்ல வன்னி மண் ஈழ தமிழர்களின் வீரத்தினை பறைசாட்சி தாய் மானம் காப்பதற்காய் தம்மையை தந்து விருதி மூச்சு வரை அந்நியருக்கு அடங்க மறுத்த அடங்க பட்சங்கள் வன்னி மண் அதிக பண வசதி கொண்டவர்கள் அல்ல வன்னி மக்கள் உடல் உறுதியும் மன உறுதியும் கொண்டவர்கள் அவர்கள் அதிக வாய்ப்புகளும் வசதிகளும் கொண்டவர்கள் அல்ல வன்னி மக்கள் ஆனால் கலை பயிற்சியும் தொழில் முயற்சியும் கொண்டவர்கள் அவர்கள் தாராளமான நட்பு வந்தவரை வரவேற்கும் பண்பு ஒருவரை ஒருவர் கொள்ளி அடிக்காத அந்நியோனியம் செல்வ சருக்கற்ற சரளமான பேச்சு என்ற நல்ல பண்புகளுக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள் வன்னி இது ஒரு நிலப்பரப்பின் பெயரல்ல காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஓர் இனத்தின் அடையாளம் எங்கள் ஈழத்தின் இதயம் பீரங்கிகளை வாழ்கொண்டு வென்ற வாட்கொடி வீரன் பண்டாரதன் என் தேசம் வன்னி என்றால் நெருப்பு என்று பொருள் நெருப்பாற்றில் பல முறை குளித்து பின்றும் மிட்டுக்கோட வாழ்கின்ற வன்னியர்கள் சமூகத்தின் விழுதுகள்தான் நாங்கள் விழுது விட மாட்டோம் உலகையே உலுக்கிய யுத்தத்தைச் சந்தித்தோம் முள்ளி வாய்க்காலில் கொத்து கொத்தாய் உறவுகளை இழந்தோம் இனி தமிழை நம் முடங்கி விடுமென்று கங்கணம் கட்டிய அரசுக்கு யுத்தத்தில் இருந்து கழிந்த பீனிக்ஸ் பறவைகள் நாம் என உச்சத்தை சொல்வோம் எமக்காய் வாழ்ந்து அம்முயிர் காத்த தானே தலைவன் நேர்மையை நெஞ்சலி சுமந்து அகிம்சை வழியில் மொழியை காத்து தமிழராய் வாழ்ந்து அவர் கனவினை சுமப்போம் எம் பண்பாட்டையும் எம் கலாச்சாரத்தையும் எம் மொழியையும் கட்டி காத்து அயலான் நாட்டில் பிறந்தாலும் தமிழன் தமிழ் தன்மானத்துடன் வாழ பிறந்தவர்கள் நாங்கள் என உலக அரங்கிற்கு உரத்துச் சொல்லி என் உரையை முடிக்கின்றேன் நன்றி வணக்கம்